நீங்கள் அனைவரும் என் மீது வெளிப்படுத்தியிருக்கும் நம்பிக்கை, வெளிப்படுத்தியிருக்கும் அன்பு, இவை தவிர அளித்திருக்கும் ஆதரவு, பாரத நாட்டு ஜனநாயகத்தில் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது என்று உள்ளபடியே நம்புகிறேன். எத்தனை உங்களுக்கு நன்றி தெரிவித்தாலும் அது குறைவுதான். மேலும் நான் நம்பிக்கை அளிக்கிறேன், மோடி நான் உங்களுடைய ஆர்வங்கள், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான உழைப்பினிலே எந்த குறைவும் வைக்க மாட்டேன். நான் எடுத்த பிறப்பு ஒரே காரணத்துக்காகவே, ஒரு வாழ்க்கை, ஒரே இலக்கு, அதுதான் என்னுடைய பாரத அன்னை. இந்த இலக்கு நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கான பணியினிலே என்னை அர்ப்பணிப்பது. இந்த இலக்கு நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்கள் ஆயிரம் ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக அனுபவித்து வரும் கஷ்டங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்து கௌரவத்தோடு உலகில் அவர்கள் வாழ வேண்டும். என்னுடைய நாட்டு மக்கள் ஒவ்வொருவரையும் உலகம் நம்மவர்களை கண்டு அவர்கள் எண்ண வேண்டும், ஆம், இவர் இந்துஸ்தானத்தவர், இவரை சந்தித்தால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று. இது போன்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் பேரார்வத்தோடு, அட நீங்கள் இந்தியரா, நான் உங்களுடன் கைகுலுக்கவா, எனக்கு கொஞ்சம் சக்தி கிடைக்குமே, நான் தேசத்தை இந்த உயரத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன். மேலும் நண்பர்களே, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கையும் உங்கள் ஆதரவும் உங்களுடைய அனுபவமும் மிகப்பெரிய விளைவுகளை தரும் சாத்தியக்கூறுகளை தாங்கி வந்திருக்கின்றன. மக்களவையின் இந்த பதிப்பு அந்த அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி வைக்கும். நான் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இதயபூர்வமாக பல பல நன்றிகளை தெரிவிக்கின்றேன்.